நண்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். நண்பர்கள் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சொந்தங்களை எப்படி நல்லா இருக்கிறீங்களா? my v3 MD சக்தி ஆனந்தனுடைய குடும்ப உறுப்பினர்கள் 69 லட்சம் மக்களை நீங்க எல்லாரும் நல்லா இருக்கிறீங்க. குறிப்பா வந்து 12,70,000 பேர் இருக்கிறீங்க. இப்படி ஒரு கரண்ட் மெம்பர்ஸ் எல்லாருமே நல்லா இருக்கிறீங்களா அப்படிங்கக்கூடிய தலைப்புல தான் அந்த வீடியோ நான் ஆரம்பிக்கிறேன். அது மட்டும் இல்ல, தமிழக மக்கள் எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? உங்களுக்கான இந்த தலைப்புல நான் என்ன எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டீங்கன்னாக்கா, ஹியரிங் வந்து இன்னைக்கு 4ஆம் தேதி கொடுத்துருக்காங்க இல்லையா? 4/7/2025 மறு ஹியரிங் வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு குறிப்பு கொடுத்திருந்தாங்க. இன்னைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கக்கூடிய ஒரு தலைப்புல தான் இந்த வீடியோ நான் வந்து பதிவு பண்ணியிருக்கிறேன். நிறைய பேர் ஏசுனாலும் திட்டுனாலும் அன்போடு பேசினாலும் நம்ம திருட்டு சேனல் சொந்தங்களுக்கு, குறிப்பா மைவி3யோட ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்களோட நான் பேசுறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். குறிப்பா இன்னைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கக்கூடிய ஒரு தலைப்புல தான் இந்த வீடியோ பதிவு பண்ணியிருக்கேன். நீங்க மட்டும் பாத்துறது இல்லாம நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. குறிப்பா லைக் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்க சந்தேகத்தை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. my v3 கோயம்புத்தூரை மையப்படுத்தி மிகப்பெரிய அளவுல வந்து பாப்புலர் ஆன கம்பெனி my v3. my v3 ஆட்ஸுங்க கூடிய விளம்பரத்தை பார்த்தாவே கையில வந்து பணத்தை கொட்டு கொட்டுன்னு கொட்டுன இந்த நிறுவனம் இன்னைக்கு கையை கட்டிக்கிட்டு இன்னைக்கு வந்து கையெழுத்து போட்டுக்கிட்டு இருக்கிற சூழ்நிலையில my v3யோட MD சக்தி ஆனந்தனுக்கு மிகப்பெரிய நெருக்கடியை கொடுத்திருக்கிறாங்க. இந்த நெருக்கடிக்கு பின்னணியில பார்த்தோம்னு சொன்னாக்கா, அரசுக்கு எதிராக அரசாங்க விதிமுறைகளுக்கு மாறா இவர் வந்து கம்பெனி நடத்தி இருக்கிறாரு. அவங்க ஹெர்பல் ப்ராடக்ட் வித்திருக்கிறாரு. அதாவது 15-20% வட்டி கொடுத்திருக்கிறாரு. இது RBI ரூல்ஸுக்குலாம் எதிரானது அப்படின்னு சொல்லிட்டு பாமகவுடைய முக்கியமான நிர்வாகிகள் எல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. இன்ன வரைக்கும் 1500 பேருக்கு மேல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க EOW அதிகாரிகள்ட்ட. இதனடியில சிறைக்கு சென்ற அந்த நம்ம MD சக்தி ஆனந்தன் இப்ப ரிலாக்ஸேஷன் பெயில இருக்கிறாங்க. கடந்த 2ஆம் தேதி பாத்தீங்கன்னா 2/7/2025 இந்த கம்ப்ளைண்ட் வந்தது. இதனுடைய அடிப்படையில வந்து சரியான விளக்கம் வந்து அரசு தரப்புல இருந்து கொடுக்கலன்னு சொல்லிட்டு இப்ப இன்னைக்கு 4ஆம் தேதி இந்த கம்ப்ளைண்ட் மறுபடியும் எடுத்திருக்கிறாங்க. இதுல இருந்து என்ன தெரிய போகுது? நம்ம தமிழக மக்களுக்கு விடிவு பிறக்குமா? மைவித்திரியில இருக்கக்கூடிய குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு நல்லது நடக்குமா அப்படின்னு சொன்னாக்கா கண்டிப்பா நடக்கும். நமக்கு நல்லது நடந்துகிட்டு தான் இருக்கு. நீங்க நல்லா தான் இருக்கிறீங்க. ஏன்னா கம்பெனி இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி நம்ம வாழ்க்கையை நல்ல கொண்டுட்டு தான் போயிட்டு இருக்கோம். தன்னம்பிக்கை உள்ளவங்க நம்ம தமிழ்நாட்டு மக்கள், குறிப்பா என் டியூட்டி சேனல் சொந்தங்கள் எல்லாமே தன்னம்பிக்கை உள்ள மக்கள் தான். சோ இன்னைக்கு ஈகோ ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கணும்னு சொன்னீங்கன்னா ஏதோ ஒண்ணு நடக்க போகுது அப்படின்னு சொல்லுது. அதே மாதிரி நல்லது நடக்க போகுது அப்படிங்கிற நம்பிக்கையா இருக்கு. இன்னைக்கு கிடைக்கக்கூடிய ஜட்ஜ்மெண்ட்ல வந்து நல்ல ஒரு தீர்ப்பு நமக்கு ஈவினிங் குள்ள கிடைச்சிச்சுனாக்கா வாழ்க்கை வந்து சுபிட்சமா இருக்கும், நல்லதுதான் நடக்க போகுது. அதே சமயத்துல இந்த கம்பெனி ரன் பண்றதுல மிகப்பெரிய ஒரு சேலஞ்ச் இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா RBI விதிமுறைகளுக்கு உட்பட்டு, மாவட்ட நிர்வாகங்களுக்கு உட்பட்டு, காவல்துறை அதிகாரிகளுக்கு உட்பட்டு, இன்னும் இந்திய அரசாங்க சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு தான் அந்த கம்பெனி ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி ஆரம்பிக்காம பல கம்பெனிகள் தமிழ்நாட்டுல உலா வந்துகிட்டு இருக்கு. ஆல் இந்தியாவுல நிறைய கம்பெனிகள் இருக்குது. வேர்ல்டு அளவுல பாத்தீங்கன்னா நிறைய இந்த மாதிரி ஸ்கேம் வீடியோ சம்பந்தப்பட்ட வீடியோகள் நிறைய பேர் போட்டுக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேர் வந்து இந்த மாதிரி ஏமாத்து வேலைகள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படிங்கக்கூடிய சுட்டத்துல தான் நம்ம MD மேலையும் நம்ம my v3 ads company மேலையும் ஒரு புகார் வந்திருக்கிற அடிப்படையில் நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. சோ இதனுடைய அடிப்படையில வந்து 69 லட்சம் குடும்ப உறுப்பினர்கள் 12 லட்சம் பேர் என்ன கேட்கறாங்கன்னு கேட்டீங்கன்னா, அந்த கம்பெனி நடக்கணும், நாங்க சம்பளம் வாங்கிட்டு இருந்தோம், அதாவது கம்பெனியில சம்பளம் வாங்குறோம், அது மட்டும் இல்லாம விளம்பரம் பார்த்து நாங்க சம்பளம் வாங்குறோம், இந்த கேஸ் ஜெயிக்கணும், இதே மாதிரியே இழுத்துக்கிட்டு போக கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை நாங்க வேண்டிக்கிறோம். மன்சூர் சார் நீங்களும் வந்து கடவுளை வேண்டிக்கங்க, சிஎம்க்கு ஒரு கோரிக்கை வைங்க, நீதியரசருக்கும் கோரிக்கை வைங்க அப்படிங்கிறாங்க. எல்லாம் வல்ல இறைவனை நம்ம வேண்டிக்குவோம். சோ இந்த கம்பெனி வந்து இழுத்து மூடி சீல வச்சிருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த கம்பெனிக்கு வந்து விடிவு காலம் பிறக்குமா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்கிற என் தமிழ் சொந்தங்களுக்கு கண்டிப்பா வந்து அரசு நல்ல எண்ணங்களோட நல்ல அதாவது வாழ்க்கையை வந்து கொடுக்கணும் இந்த மக்களுக்கு அப்படிங்கக்கூடிய ஒரு திட்டமும் நமக்கு இருக்குது. அதே சமயத்தில் இந்த கம்பெனி வந்து வேற லெவலுக்கு கொண்டுட்டு போக போறதா சொல்லிட்டு எம்டி தரப்புல இருக்கக்கூடிய குடும்பத்துல இருக்கவங்க சொல்லியிருக்காங்க. வேற நேம்ல வேற எம்டி ப்ராப்பரான அந்த டாக்குமெண்டேஷன் ரிஜிஸ்ட்ரேஷன் இதெல்லாம் பண்ணி இந்த கம்பெனி கொண்டுட்டு வரலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ கொண்டு வந்தாங்கன்னா இந்த 12,70,000 பேரும் திரும்ப இந்த கம்பெனிக்குள்ள வந்துருவாங்களா இல்ல புதுசா அப்ளை பண்ணணுமா அப்படின்னாக்கா கண்டிப்பா வந்து நியூ ஆப் கொண்டு வந்தாங்கனாக்கா அதுக்குள்ள போய் தான் நீங்க வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் மைவி3ல இருக்கிறவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு டிஸ்கஷனா இருக்கு. விரைவில் நல்ல செய்தி வரும். அதாவது பிளாக்கா இருந்து ரெட்டா மாதிரி பிளெயின் ஒயிட்டா அந்த செய்திகள் வரக்கூடிய சூழ்நிலைகள்ல நம்ம டிடி சேனல் சொந்தங்களுக்கு விரிவா தெரிவிக்கிறோம். ஸோ எம்டியோட வாழ்க்கையில வந்து மிகப்பெரிய புயல் அடிச்சு ஓஞ்சாலும் மறுபடியும் இந்த கம்பெனி தொடங்கப்படுமா அப்படிங்கக்கூடியது விரைவில் தெரிய வரும். இன்னைக்கு 4ஆம் தேதி பாத்தீங்கன்னாக்கா 4/7/2025 நல்ல ஒரு தீர்ப்பு அவருக்கு வந்தாக்கா ரொம்ப பட்டாசு வெடிச்சு கொண்டாடக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் தான். அப்படி இல்லைன்னாலும் வரக்கூடிய காலங்கள்ல அவர் நிரபராதி நிரூபிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் குடும்ப வக்கீல் தெரிவிச்சிருக்கிற அடிப்படையில அவரு வந்து கான்பிடண்டா இருக்கிறாரு. நல்ல ஒரு லட்சியம் வெல்வது நிச்சயம் சொல்லிட்டு அவரு வந்து நிறைய பேர் திட்டுறாங்க, அவர் எங்க இருக்கிறாரு, அவர் செத்துட்டாரா இருக்காரா, அவர் ஏன் அவர் உயிரோட இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. சோ அவரும் ஒரு மனிதர் தானே. நம்ம வந்து அவருக்காக பரிந்து பேசல, கூட பிறந்தவர் கிடையாது, நண்பர் கிடையாது. சாதாரணமா நினைச்சு பாருங்க, நானே ஒரு இன்வெஸ்ட் நான் ஒரு கம்பெனி நடத்துறேன்னாக்கா எனக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்துச்சுன்னா எல்லாரும் அப்படி திட்டுவீங்களா? சோ கொடுத்தாதான் கடவுள், கொடுக்கலன்னு சொன்னாக்கா அது வந்து கல்லா. சோ அப்படிலாம் இல்லை, நம்ம கம்பெனியோட நிர்வாகம் பிரச்சனைகள்ல வந்து பல விதமான குழப்பங்கள் இருக்கிற அடிப்படையில அந்த குழப்பத்தெல்லாம் கலைஞ்சு இது மாதிரி ஒரு கம்பெனியை இனிமேற்பட்டு யாரு ஓபன் பண்ணாலும் சரி இது மாதிரி ஒரு சிக்கலான சூழ்நிலையில மாட்டிக்க கூடாது அப்படிங்கிற விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சில கம்பெனிகள் இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் நம்ம நல்ல விதமா செஞ்சு மக்களுக்கு நல்ல பேர் எடுக்கணும், அரசாங்கத்துக்கும் நம்ம GST கொடுக்கணும், இன்னும் சொல்ல போனா முறையான நிர்வாகத்தை நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த அரசாங்கம் வந்து இந்த மாதிரி ஒரு தவறு செய்யக்கூடிய கம்பெனிகள்லாம் வந்து தண்டிச்சுக்கிட்டு இருக்காங்க, கண்டிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது மட்டும்தான் உண்மை. தமிழக மக்களே குறிப்பா மைவி3ல ads விளம்பரம் பார்த்து சம்பாதிச்சு நல்ல நிலைமைக்கு வரணும்னு சொல்லிட்டு நினைச்ச உங்களுக்கு விரிவு காலம் விரைவில் பிறக்கும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோட இந்த வீடியோ முடிக்கிறேன். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா தயவுசெய்து போன வீடியோல சொல்ற மாதிரிலாம் திட்டிடாதீங்க. அன்போட எங்களுக்கு ஒரு ஏதோ ஒரு நன்றி சொல்லுங்க, my V3 is பெஸ்ட்னு சொல்லுங்க, நல்ல ஒரு லட்சியம்னு சொல்லுங்க, ஏதோ ஒண்ணு நல்லது நீங்க வந்து பதிவு பண்ணணும் அப்படின்னு அன்போட நான் கேட்டுக்கிறேன். சோ நீங்க திட்டிட்டாலும் உண்மை நான் கோச்சிக்க போறதில்ல, உங்களுடைய அன்போட வெளிப்பாடு அப்படிதான் இருக்குன்னு சொல்லிட்டு நான் முடிவு பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் வந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை பக்கத்துல பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.